Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோங்க. நான் ரொம்ப நாள் வந்து இந்த இது வந்து செய்யணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் எனக்கு வந்து அது செய்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் சரி நாளும் சரி எனக்கு கிடச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வாராகி அம்மன் வந்து வீட்டில் வாங்கி வைக்கணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். அது கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி திதி. இன்றைக்கி அபிஷேகமும் பண்ணி அவங்கள வந்து நல்ல மனசு திருப்தியோடு நான் வந்து வழிபாடு பண்ணேன். அது எப்படி பண்ணேன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது முதல்ல நம்ம அபிஷேகத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பால், அடுத்தது சந்தனம் வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதிலே பார்த்திங்கன்னா ஜவ்வாது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது தயிர் எடுத்து வச்சுக்கிறேன். அபிஷேகம் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் விளக்கேற்றுறதுக்கு தேங்காய் உடைச்சி வச்சாச்சு. தேங்காய் வந்து நம்ம சும்மா கீழே ஒன்றும் வைக்காமல் வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் அரிசி வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் தீபம் வந்து ஏற்றணும். அது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறுமனையே அப்படியே வைக்காமல் அதுக்கு நம்ம பூ வச்சுக்கலாம். செவந்தி பூ வந்து நான் வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம விக்கிரகம் வந்து வைப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கு இந்த மாதிரி சில்க் காட்டன் துணி நான் வந்து போட்டிருக்கேன். சில்க் காட்டன் துணி வச்சுட்டு தேங்காய் இதெல்லாம் உடச்சி வச்சோம் இல்லையா, அதை ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றிக்கிறேன். நெய் தீபம் ஏற்றினோம்னா ரொம்பவே நல்லது. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அம்மனுக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். வாராகி அம்மனை உங்கள் வீட்டில் சிலையோ அல்லது படமோ இல்லை நான் எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்தன அபிஷேகம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை வீட்டில் இதுதான் இருக்குன்னா அந்த விளக்கை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் அந்த விளக்கில் வந்து வாராகி அம்மன் எழுந்தருளல் பண்ணி, அதாவது இந்த விளக்கில் நீங்கள் இருந்து நான் வேண்டுற வேண்டுதல் வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். அடுத்தது வந்து தயிர் அபிஷேகம்.
அந்த மாதிரி கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த வாராகி அம்மன் பார்த்திங்கன்னா நினைத்ததை நினைத்த கணமே கண்டிப்பாக நமக்கு நடத்தி தருவாங்கங்க. முழு மனதோட நீங்கள் அம்மனோட நினைவிலே வந்து இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாராகி அம்மன் கண்டிப்பாக காட்சி அளிப்பாங்கங்க. இது நான் வந்து நேரில் பார்த்தேன். நான் செஞ்ச மொதல் நாள் மொதல் வழிபாடு அதிலே வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வந்து எனக்கு காட்சி அளித்தாங்க. என்னால் அந்த நிமிஷம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இதுதான் வேணும்னு எந்த கடவுளுமே நம்மக்கிட்ட கேட்குறது கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணுக்கு அடியில் இருந்து வரக்கூடிய காய்கறிகள், நவதானியங்கள், இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரூட்ஸு எல்லாமே நீங்கள் வந்து வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம். காய்கறியில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது பயிர் வகைகளில் பச்சை பயிறு, இந்த மாதிரி பாசிப்பயிறு பருப்பு, இது எல்லாமே வந்து நீங்கள் வைக்கலாம். அடுத்தது பழங்களில் மாதுளம் பழம் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லதுங்க. மாதுளம் பழம் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு மேற்கொள்ளலாம். இது எதுவுமே என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் பால் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும், பால் வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதுவும் என்னால் முடியலன்னா சர்க்கரை கூட நீங்கள் வச்சு உங்களால் முடிஞ்ச அளவு என்னவோ அதை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். சப்த மாதர்களில் வாராகி தேவியும் பார்த்திங்கன்னா ஒருவர். இவர் காரியத்திலும் வீரியத்திலும் மகா சக்தி படைத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாராகி தேவி தான். வாராகி தாயை வந்து வழிபாடு வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க. 4 to 6 மணிக்குள்ளே நம்ம பண்ணணும். அப்படி இல்லைன்னா மாலையில் 6 மணிக்கு மேலே 8 to 9 பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறந்த நேரம். 10 மணிக்குள்ளே நாம் வாராகி தேவியை வந்து வழிபாடு பண்ணணும். இந்த நேரங்களில் வழிபாடு பண்ணோம்னா அவங்களோட சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம நினைக்கிறத நம்ம வேண்டுறத உடனே நமக்கு செய்து தருவாங்க. எதிரிகளை துவம்சம் செய்து தீய சக்திகளிலிருந்து நம்மை காத்து அருள் புரிபவங்க யாருன்னு பார்த்தா இந்த வாராகி தேவி தான். அதாவது நீதியை நிலைநாட்டுபவர், தர்மத்தின் தலைவி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த தவறுமே செய்யாமல் ஒருத்தர் தண்டிக்கப்படுவாங்க இல்லைங்களா, அவங்க இந்த வாராகி தேவியை வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த வாராகி தேவி யார் அந்த தவறை செஞ்சாங்களோ அவங்கள இந்த உலகுக்கு எடுத்து காட்டுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாராகி தாய் பார்த்தீங்கன்னா வெற்றியை தருபவள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அரசர்கள் வந்து போர் புரியறதுக்கு செல்கிறப்போ பார்த்திங்கன்னா இந்த வாராகி தாய்கிட்ட வேண்டிட்டு தான் வந்து செல்வாங்களாமா. இந்த போரில் நாங்கள் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி தாய்கிட்ட வேண்டுதல் செஞ்சுட்டு தான் வந்து கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாராகி அம்மனை வழிபடுறவங்களுக்கு இந்த லோகத்தில் மட்டும் இல்லைங்க, இந்த 3 லோகத்துலேயுமே எதிரிகளே இருக்க மாட்டாங்க. தன்னை ஆத்மாத்மமாக வழிபடுபவருக்கு நினைத்த கணமே காட்சியளிப்பவள் இந்த வாராகி தாய். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தேங்காய் தீபத்தில் வந்து நான் விளக்கேற்றிக்கிறேன். நெய் கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்சால் நெய் தீபம் வந்து ஏற்றுங்க, ரொம்பவே நல்லது. நிலக்கடலை பார்த்திங்கன்னா மண்ணில் இருந்து தான் வந்து நம்ம மண்ணுக்கு அடியிலேருந்து தான் கிடைக்கிது. அதனால கடலை மிட்டாய் வைத்து நான் வந்து இந்த வழிபாடு செய்கிறேன். இவ்வளோ கதை சொல்கிறீங்க, நீங்கள் வழிபாடு பண்ணீங்களே, உங்களுக்கு காட்சி அளித்தாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான் வந்து ஆரம்பத்திலே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருப்பேன். ஆக்சுவலாக நான் வழிபாடு பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஆரம்பத்தில் பேசினேன். அந்த அவங்க கொடுத்த காட்சியை பார்த்துட்டு தாங்க என்னால் பேச முடியல. நிச்சயமாக சொல்கிறேன், அவங்கள மனதார வழிபடுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அவங்க நல்லதே செய்வாங்க. இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை வந்து காட்டுறேன், பாருங்கள். என்னோடய விளக்கில் வந்து அவங்க வந்து காட்சி அளித்தாங்க. அதாவது வேறு எந்த நினைவுகளும் இல்லாமல் அந்த வாராகி தாயை மட்டுமே நினைச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்சியளிப்பாங்க.
இன்றைக்கி வந்து வாராகிஅம்ன் வழிபாடு நடத்தி முடித்தோடனே பார்த்திங்கன்னா எனக்கு மனசு கொஞ்சம் அவ்வளோ திருப்தியாக ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. ரொம்பவே மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையாக நான் வந்து அனுபவித்ததை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சிலை இல்லை அப்படின்னாலும் ஒரு விளக்கில் கூட நீங்கள் வாராகி அம்மனை நீங்கள் இந்த விளக்கில் எழுந்தருளி எனக்கு நல்ல வழியை காட்டுங்க, நான் நினைத்ததை வந்து நடத்தி கொடுங்க அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிச்சுட்ருப்பீங்க. அதெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை வாராகி தாய் செய்து கொடுத்தே தீருவாள். கண்டிப்பாக ப்ரே பண்ணுங்கள். எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க மனசு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.